குறவழியை பிடிச்சிக்கிட்டு சொல்கிறேன், இவ்வளவு பெண்கள் இருக்கிற கொல்லையில் உனக்கு ஒரு பழகிறதுக்கு ஒரு பொம்பளை பிடிச்சிருக்கா பாரு. அன்னைக்கு தான் எனக்கு திட்டு விழுந்துச்சு. ஏம்மா நான் அப்படி இப்படின்னேன். அதுதான் அவங்க கடைசியாக. அதுக்கப்புறம் அவங்க வந்து இதெல்லாம் தைரியமாக இரு, நம்ம பார்த்துக்கலாம் தான். அது ஒன்றும் இல்லை, அவங்க அதை பற்றி பேசுகிறதே இல்லை எங்கள் வீட்டில். நாங்கள் அது இருந்தால் தானே அது எங்களுக்கு அது பிரச்சனை.
எனக்கு இதுல எந்த மன உளைச்சலும் இல்லை. எல்லாரும் எனக்கு அழைச்சு ஆறுதல் சொல்லும் போது தான் எனக்கு எதுக்கு ஆறுதல் சொல்றாங்கன்னு இருந்தது. நாங்க இதுல உறுதியா இருக்கோம். அவர் எப்படி அவர் மலை போல அவர் நிற்கும் போது எங்களுக்கு என்ன மன உளைச்சல் இருக்கு?
இந்த பெண்களால் 13 ஆண்டுகளாக நான் வன்கொடுமை செய்யப்பட்டிருக்கேன். அப்போ பெண் வன்கொடுமை பேசும்போது ஆண் வன்கொடுமையும் பேசணுமில்ல. நான், என் குடும்பம், என் சார்ந்தவர்கள், என்னை சார்ந்து இருக்கிற லட்சக்கணக்கான சொந்தங்கள், உலகம் முழுமைக்கு எனக்கு உறவு இருக்குது. நாங்கள் பட்ட எங்களை படுத்தின வன்கொடுமையை யார் யாரை சொல்கிறதுன்னு இருக்குல்ல. குற்றத்தின் உண்மைத்தன்மை நீ இன்னைக்கு விசாரிக்கணும். நீங்கள் 10 குற்றம் அன்னைக்கே கொடுத்துருக்கோம், விசாரிச்சிருக்கணும்ல. திருப்பி அந்த திரும்ப பெற்ற வழக்கை திருப்பி ரீஓப்பன் பண்ணி அதுக்கு உயிர் கொடுத்து மறுபடியும் விசாரித்து அப்படி காவல்துறை கூட்டிகிட்டு போகிறாங்க, ரகசியமாக கேட்குறாங்க, மருத்துவமனை கூட்டிகிட்டு போகிறாங்க, சோதிக்கிறாங்க, நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்துறாங்க. இந்த பில்டப்லாம் ரொம்ப ஓவர் பில்டப்பாக இருக்குல்ல. பாட்ஷா பட பில்டப் விட அதிகமாக இருக்குது. இது இது வன்கொடுமை இல்லை,
உங்கள்கிட்ட பணம் கேட்டு ஏதாவது பேரம் பேசுறாங்க?
அதெல்லாம்
இப்ப அண்ணியை அழைத்துட்டு வரக்கு என்னென்ன காரணம் விசாரணைக்கு?
இல்லை.
அண்ணியை.
அண்ணி அவள் புருஷனுக்கு ஒன்றுனா வராமல் என்ன பண்ணுவா? அவள் என்னில் பாதி உயிர், அவள் வருவா. இது வரைக்கும் வா நானும் வரேன்ட்டா, வான்னு கூட்டி வந்துட்டேன். அவள் வழக்கறிஞர். முதல்ல அவள் வாழ்க்கையில் பாதி அழிச்சதில் எனக்கு ஒரு பங்கு இருக்குல்ல. அவள் ஐஏஎஸ் ஆக வேண்டியவ, என்னை கட்டிட்டு இருந்தா சரி வக்கீலுக்காவது படிக்கிறேன்னா சரி படி, என் வழக்கு நான் தான் இனிமேல் உன் வழக்குக்கு ஆஜராவேன்னா சரி படின்னு வக்கீல் கோர்ட்டுன்னா அது நான் வந்து அப்படி மனைவி வந்து உங்களுக்கு ஆஜராக முடியாதுன்னு சரி விடு சும்மாவாவது வந்து நில்லுன்னு கூட்டி வந்திருக்கேன். அது வீரலட்சுமி இந்த முக்தாருக்கெல்லாம் என் வாழ்க்கையில மன்னிப்பு கிடையாது. நீ பொது மன்னிப்பு கேட்கணும், இல்லைன்னா அங்கே சான்றை வந்து கொடுக்கணும். உங்களுக்கு தெரியுமா, நான் தொடர்ச்சியாக சீமானை நான் தான் அசிங்கப்படுத்திக்கிட்டு, யாரா நீ முதல்ல என்னை அசிங்கப்படுத்த? நீ யாரா? நீ யார்? நீ எதுக்கு என்னை அசிங்கப்படுத்துற? நீ எதுக்கு என்னை அசிங்கப்படுத்தணும்? நீ முதல்ல யார்? நீ என்னை அசிங்கப்படுத்த யார்? நீ யாரா? நீ ஒரு ஊடகத்தில் உட்காந்தா என்னை அசிங்கப்படுத்திடுவ. எப்படி இருக்குது? எவ்வளோ வலிச்சிருக்கும். உன் வீட்டு பிள்ளைய சொன்னவொன்னே உனக்கு வருதுல. என் மனைவி, என் தாயை உட்கார வச்சு நீ எவ்வளோ அந்த காந்தாராவுங்கிற அந்த ஒருத்தர் காந்தராஜன் ஒரு மருத்துவரை வச்சுக்கிட்டு எவ்வளோ கவனமாக பேசுன நீ? அப்பா உங்களையெல்லாம் நான் விட்டதானே தப்பு. கடந்து போயிடுவோம், கடந்து போயிடுவோம், அமைதியாக இருப்போம், அமைதியாக இருப்போம். என்ன வேணாலும் பேசுறது. ரெண்டு யூடியூப் ஆரம்பிச்சிட்டா என்ன வேணாலும் பேசுவியா நீ? என்ன வேணாலும் பேசுறதாங்க. டேய், நீ கூலிக்கு வேலை செய்கிறவன்டா, நான் கொள்கைக்கு எல்லாத்தையும் விட்டு போராடுறவன். எனக்கு எவ்வளோ திமிரு இருக்கணும்.
என்னமோ என்னை வந்து அவமானப்படுத்துறது அவமானம். டேய், உனக்கு உன் பொண்டாட்டிக்கு உன் பிள்ளைக்கு உன் பரம்பரைக்கும் சேர்த்தாண்டா நான் போராட்டிருக்கேன். என்னை விசாரிக்கிறதுல இந்த போலீஸு என்னை அசிங்கப்படுத்த நினைக்கிறதில்ல, இந்த கூட்டத்துக்கும் சேர்த்தா நான் போராட்டிட்டு இருக்கேன். நான் தான் விரும்பி வந்தேன். ஏன்னா நாளைக்கு நான் நீதிமன்றத்துக்கு போகும்போது அரசு தரப்பில் என்ன பதில் சொல்கிறீங்கன்னு கேட்கும்போது அவர் நாங்கள் 2 தடவை அழைப்பானை அனுப்பணும், அவர் ஒத்துழைக்கலைன்னு விசாரணைக்கு ஒத்துழைக்கணும்னு சொல்லக்கூடாதுல்ல. அதுக்கு நானே வந்தேன். வேற எதுவும் விளக்கம் வேணாலும் மறுபடியும் வந்து சொல்கிறேன்னு இருக்கேன். ஆனால் அவங்கள இனிமேல் இந்த மாதிரி சந்தேகங்களுக்கு எல்லாரையும் உட்கார வைங்க, என்னை பேசுங்க. எனக்கு உங்களுக்கு நேரம் முக்கியம் இல்லாமல் இருக்கலாம், எனக்கு ஒவ்வொரு நொடியும் முக்கியம் இல்லை. அது.